Praise the Lord. தினம் ஒரு தகவல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த நாளிலே நாம் தெரிந்து கொண்டிருக்கிற வேத பகுதி சங்கீதம் முதலாவது வேத பகுதி நான் படிக்கிறேன், கேளுங்கள். துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும், பாவிகளுடைய வழியில் நில்லாமலும், பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும், கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாய் இருந்து இரவும் பகலும் க அவருடைய வேதத்தில் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓர ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போலிருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். துன்மார்க்கரோ அப்படி இராமல் காற்று பறக்கடிக்கும் பதரை போல் இருக்கிறார்கள். ஆகையால் துன்மார்க்கர் நியாயத்தீர்ப்பிலும் பாவிகள் நீதிமான்களின் சபையிலும் நிலை நிற்பதில்லை. கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார், துன்மார்க்கரின் வழியோ அழியும். கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார், துன்மார்க்கரின் வழியோ அழியும். ஆம் பிரியமானவர்களே, கிறிஸ்துவோடு இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம், கிறிஸ்துவை இரட்சகராய் ஏற்றுக்கொண்டிருக்கிற நாம் எப்படி இந்த உலகத்திலே நடந்து கொள்ள வேண்டும், யார் மூலமாக செயல்பட வேண்டும், யாரோடு சேரக்கூடாது என்பதை மிகவும் தெளிவாக சிறந்த முறையிலே ரொம்ப சிம்பிளாக சொல்லப்பட்டிருக்கிற ஒரு வேத பகுதி தான் இந்த தன் சங்கீதம் முதலாவது வேத பகுதி. நம்முடைய வாழ்க்கையிலே இந்த வசனத்துக்கு மேரா மாறாக ஏதாவது குறைகள் இருந்தால் அவைகளை விட்டுவிட்டு நிறைவான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேத வசனத்தின்படி நம்மை ஒப்புக் கொடுப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.